வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனி ஒரு எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்ந்த திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரில் தத்து வரிசைப்படி பாடலன் எழுநூத்தி எண்பது எத்தனை கோடி என துவங்கும் வைத்தீஸ்வரன் கோயில் தத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடியும் வைத்தீஸ்வரன் கோயில் அமர் செல்லமுத்துக்குமார் சாமி திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் எம்பெருமானின் திருவடியை பெற முருகா திருவடி இன்பத்தை அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தத்தன தான தான தத்தன தான தான தத்தன தான தான தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். எத்தனை கோடி கோடி விட்டு உடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ, இப்படி மோக போகம் இப்படி ஆகி ஆகி இப்படி ஆவது ஏது, இனிமேல் ஓ ஓசித்திடில் சீ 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 குத்திர மாயம் மாயை சிக்கினில் ஆயும் மாயும் அடியேனை சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணர் ஓது சித்திர ஞானபாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமை வீடதாக நிர்தமதாடும் ஆறுமுகமோனை நிஷ்கட ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலே சூலபாணி அருள்பாலா பைத்தல நீடும் ஆயிரத்தலை மீது பீறு பத்திரபாத நீலமயில் வீரா பச்சிள பூக பாடை மிசைக்கயல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. எத்தனை கோடி கோடி விட்டு உடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ. எத்தனை கோடி கோடி கணக்கான உடலை விட்டு புது உடலில் ஓடி புகுந்து மாடியும் இங்கனம் எத்தனை கோடி பிறப்பு வந்து போய்விட்டது. இதற்கும் அளவு ஏதேனும் உண்டா? உண்டோ? இப்படி மோக போகம் இப்படி ஆகி ஆகி இப்படி ஆவதேது, இனிமேல் ஓசித்திடில் சீ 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 குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயும் மாயும் அடியேனே. இவ்வாறு மோகமும் மோகமும் கலந்து இவ்வாறே பிறந்து பிறந்து இவ்வாறு ஆய ஆய்கொண்டு வருவது ஏனோ? இனிமேல் ஓசித்திடில் யோசித்து பார்க்கேன் சீ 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 இழிவான இந்த மாயமான வாழ்க்கை, மாயமான மாயை என்னும் வாழ்க்கை, இதன் சிக்கினில் அகப்பட்டு மாய்கின்ற அடியேனை சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணர் சித்திர ஞானபாதம் அருள்வாயே. அறிவுத்துறையில் பயில்வித்து முத்தமிழ் வல்ல புலவர்கள் ஓதுகின்ற உனது விசித்திரமான அல்லது அழகிய ஞானமயமான திருவடியை தந்தருள்க அப்படின்னு முதல் பகுதியில் கேட்டு, இரண்டாவது பகுதியில நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிர்த்தம் அது ஆடும் ஆறுமுகமோனே. நாள்தோறும் உன்னை ஓதி போற்றுபவர்களின் உள்ளமே இருப்பிடமாக அதில் நடனம் புரியும் புரியும் அறுமுக வேளை. நிஷ்கட ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலே சூலபாணி அருள்வாளர். அருவமும் உருவமின்மையும் உருவம் உண்மையும் உள்ளவர் பாதி உருவம் பச்சை நிறத்தினர் மூன்று நீண்ட இலைகளுடைய சூலத்தை கையில் ஏந்தியவர் பெற்ற குழந்தையே. பைத்தலை நீடும் ஆயிரத்தலை மீது பீரு பத்திரபாத நீலமயில் வீரா. ஆதிசேஷனுடைய பை படம் கொண்ட தலைகள் பெரிய ஆயிரம் தலைகளின் மேலே கீழ் கீறி கிழிக்கும் பத்திரபாதம் நொச்சி பத்திரம் நொச்சி இலை போன்ற கால்களுடைய அல்லது பத்திரம் வாழ் போன்ற நகைக்கால்களுடைய நீலமயில் வீரனே.
பச்சில பூக பாளை செய்க்கயல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. பசிய இளம் கமுக மரத்தின் பாடையின் மீது, அதாவது மடல் மீது, செய் வயலில் உள்ள செய் அதாவது வயலில் உள்ள கயல்மீன் தாவுகின்ற வேளூர் என்னும் தலத்தில் விருப்போடு வீற்றிருக்கும் ஹரி அயன் அரண் என்னும் மூவர் பெருமாளே, தேவர் பெருமாளே, ஞானபாதம் அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த பாடலை யோசித்திடலுங்கிறார். வாழ்க்கையை இங்கனமே அப்பரும் வெறுக்கிறார் இந்த இடத்துல. இனிமே இனிமேல் யோசித்திடில் ஜி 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 குத்திர மாயம். இதே மாதிரி அப்பர் சொல்றார், படுவன பலவும் குற்றம் பாங்கிலா மனிதர் வாழ்க்கை கெடுவது இப்பிறவி சீ சீங்கிறார். அடுத்தது ஆஹ் நித்தமும் ஓதுவோர்கள் சித்தமே வீடதாக, அதாவது சொற்கோலத்தே நாற்காலை சேவிப்பார் சித்தத்துறையோன் என்பார் திருப்போல. அடுத்தது மயில் நடிய நொச்சி நிலைக்குவோமே அற்புதமா சொல்றார் அந்த பாட்டுல. பத்திரவாத நீல மயில் வீராங்க, அதாவது மயிலடி இளைய மாக்குரல் ஆக்குரல் நொச்சிங்கிறார் குறுந்தொகையில். குறுந்தொகையில இருக்கு, நற்றினில இருந்து இருக்கு. மயில் அடி இளைய மாக்குரல் நொச்சி, மயிலடி அண்ண மாக்குரல் நொச்சிங்கிறார் நற்றினில முன்னூத்தி அஞ்சாவது பாட்டுல. நொச்சி பாசிலி அண்ண பைந்தாள் மங்கைங்கிறார் திருவிளையாடல்ல. நொச்சி இலை புரை பைந்தாட் கலாப மாமையில் மாயூர புராணத்துல. பரவு நொச்சியின் பாசிலி அண்ண பைந்தாடுங்கிறார். இதெல்லாம் மயூர மாயூர புராணத்துல வருகின்ற அடிகள். இப்படி பல அற்புதங்களை இந்த பாடல்ல நம்ம குருநாதர் வச்சிருக்கார். இப்ப இந்த அற்புதமான பாடல்ல முதல்ல எத்தனை கோடி கோடி விட்டு உடல் ஆடி ஆடி எத்தனை கோடி போனதும் அழுகிறோம். எண்ணில் அடங்காத கோடிக்கணக்கான பிறவிகளை எடுத்து ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலை கொண்டு பிறந்து இறந்து இழைத்து வரணும் உயிர்கள். இதுக்கு நிறைய நம்ம படிச்சிருக்கோம். இதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கோம். அதாவது எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம் திருப்பூர்ல. சொல்லவே முடியாத அளவுக்கு பிறவி எடுத்து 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 இழைச்சிக்கிட்டே இருக்கும். எத்தனை வேறுபாடுகள், எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்கள் உண்டுங்கிறாங்க. என்ன, தேவர் பதினாலு லட்சம், மக்கள் ஒன்பது லட்சம், விலங்கு பத்து லட்சம், பறவை பத்து லட்சம், ஊர்வன பத்து பதினோரு லட்சம், நீர்வாழ்வன பத்து லட்சம், தாவரம் இருபது லட்சம், ஆக எண்பத்தி நாலு லட்ச பேதமாகும். இதனைத்தான் பழம் பாடல் ஒன்று சொல்லுது. ஊர்வ பதினொன்றாம் ஒன்பது மானிடம் நீர்பறவை நாற்கால் ஓர் பத் பப்பத்தாம் சீரிய பந்தமாம் தேவர் பதினாலு அயன் படைத்த அந்தமில் தாவரம் நாலேந்துங்கிறார். இப்படி எண்ணிலடங்காத பிறவிகளும் கண்மத்துக்கு ஏற்ப அமையும். ஆன்மாவால் மனவாக்கு காயங்களால் அறிந்தும் அறியாமலும் செய்யப்படும் நல்வினை தீவினைகள் புண்ணிய பாவங்களான சுகதுக்கங்களுடையது. நெல்லுக்குள்ள உமி மாதிரி ஆன்மாவை பற்றி நிற்பதாய் கண்மந்தான், பற்றி நிற்பதாய் இருப்பது கண்மந்தான். இது நல்வினை தீவினாகிய ஆகாமியமும் பின்பு புண்ணிய பாவங்களாகிய சஞ்சிதமும் அதன் பின் இன்பத்தும் வரும் பிராணத்துவம் என மூணு வகைப்படும். மூணு வகையாக இருக்கும், நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். இது காரியப்படும் போது ஆயுளும் போகமும் சாதிகமா என்று காரியப்படும். அது தெய்வீக கண்மம், பௌதிக கண்மம், ஆன்மீக கண்மம் வரும். ஆன்மாக்களுக்கு இவையெல்லாம் ஊழ்வினையாக ஆர்ச்சித்த ஒழுங்குல வரும். அது இல்லாமல் வன்மை மென்மைகளுக்கு ஈடாக மாறியும் வரும்.
இதுக்கு திருவாசகத்திற்கு புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விரு பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராகி முனிவராய் தேவராய் செல்லா அந்நின்ற இத்தாவர் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பெருந்தெடுத்தேன் எம்பெருமானுங்கிறார். இது மாதிரி பல பதினோராம் திருமுறையில் இதுக்கு பல பாடல்கள் இருக்கு. இதுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். பட்டினத்தடிகளுடைய பாடல் இருக்கு. திருப்போரூர் சன்னிதி எண்ணில்லாத நெடுங்காலம் எண்ணில்லாத பல பிறவி எடுத்தே இழைத்து இங்கு அவை நீங்கி இம்மானுடத்தில் வந்து உதித்து மண்ணில் வாழ்க்கை மெய்யாக மயங்கி உன்றால் அடியேன் உன் மாறா கருணை தரும் பாத வனஜ துணை என்றடைவேங்கிறார். திருப்பூர்ல எந்த திகையினும் மலையினும் உவரியின் எந்த படியினும் முகடினும் உள்ள பல எந்த சடலமும் உயிர் இயை பிறவியின் உழலாது இந்த சடமுடன் உயிர் நிலை பெற நளினம் பொன்கடல் இணைகளின் மறுமலர் கூடி என் சித்தமும் மனது உருகி நல் சுருதியின் முறையோடே சந்தி தரகர சிவசிவ சரண கும்பிட்டு இணையடி அவையன தலைமிசை தங்க புலகிதமழ இரு விழி புனல் குதிவாய சம்பை கொடியிடை விபுதையின் அழகுமுன் அந்த திருநடமிடு சரண அழகுற சந்த சபைதல் எனது உளமுருகமும் வருவாயெம்பார். இன்னொரு திருப்பூர் சினத்தல சினத்திலத்தினை சிறுமணல் அளவு உடல் செரித்தது எத்தனை சிலை கடலில் உயிர் ஜெனித்தது எத்தனை திரள்கயல் என பல அதுபோதா செமித்தது எத்தனை மலைசுனை உலகிடை செடித்தது எத்தனை திருதன மயல்கோடு ஜடத்தில் எத்தனை நமன் உயிர் பொறிகொள்வது அளவேதோ மனத்தில் எத்தனை நினை கவடுகள் குடிகெடுத்தது எத்தனை மிருகம் அது உயிர் அது என உயிர் வதைத்தது எத்தனை அளவிலை விதிகரம் முடியாமல் வகுத்தது எத்தனை மசகனை முருடனை மடைக்குலத்தனை மதி அடி விரகனை மலர்பதத்தின் உருகவின் அருள் புரிவாயும்பர். ஏகத்து உருவம் அருவும் கந்தர்கள் என்பால ஏகத்து உருவம் அருவும் ஒரு அருவமாகி பருவ வடிவம் பலவாய் இருள் மனத்துள் மோகம் உறும் பல்லுயிர்க்கு முத்தி அளித்தற்கு மலபாக முறவே கடைக்கண் பாலித்து தேகமுற தந்த அருவுருவம் சார்ந்த விந்து மோகினிமான் வெந்த முறவை விணிப்பித்து மந்திரம் முதல் ஆரத்துவாவும் ஆரத்த அத்துவாம் அண்டத்து ஆர்ந்த அத்துவாக்கள் முற்கூற தகம் சிமிப்பில் கூட்டி வைத்த மூ மாறிவரும் ஈரண்டு தோற்றத்துள் எழுபிறப்பில் யோனி என்பான் ஆற வந்த நான்கு நூறாயிரத்துள் தீர்வரிய கண்மத்து கீழாய் கரங்கும் சரணமும் போல் ஜென்மித்து உழலத் துரோதித்தும்பர். அடுத்தது மோகபோகம் இப்படியாகி சார் எண்ணில் அடங்க முடியாத பல பிரிவுகளை எடுத்த ஆன்மாவை கொடிய நரகபோகமான துன்பங்களையும் சொர்க்கம் முதலிய உலகங்கள் அனுபவிக்கப்படும் எல்லா போக என்பதை அனுபவிக்க செய்து இந்த வகையில் ஆன்மாக்கள் அடையும் மலபரி பாகத்தால் முத்தி அடைவதற்கு ஏதுவான நல்ல புண்ணியம் சிறிது பொருந்திய அளவில் தத்தம் சமயமே சிறந்ததுன்னு வாதம் புரிவதற்கு ஏதுவாக இயற்ற பெற்றுள்ள பழமையான நூல்களுடைய புறச்சமயங்கள் தோறும் அந்த அவ் அச்சமய நூல்களே வீட்டு நெறி ஒரு உண்மை நூல் அறிந்து அவற்றில் மனமழுந்துமாறு செய்து அதன் பின்பு புறச்சமயங்களிலிருந்து அகச்சமயத்தில் பூத்தி முற்பட்ட நூல்களை வேத சிவாகங்களுக்குரிய விரதங்கள் போன்ற பலவைப்பட்ட உண்மை தவத்தின் பயனாக மெய் நெறியை உணர்த்தும் சிவாகமத்தில் கூறிய சரியை கிரியை யோகம் என்ற மூன்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக சார்பு கொள்ளச் செய்து அவற்றின் வாயிலாக திருவுருள் மிக்கு பெருகான் என்ற சிவசாலோகம் சிவசாமீபம் சிவசாரூபம் என்ற மூன்று பரமுத்திரையை அனுபவிக்க வச்சு நான்கு வகைப்பட்ட சத்தினி பாதங்களை அடித்தற்கு எதுவாகிய இருவினை ஒப்பு உண்டாகும் காலம் தோன்றி பாசத்தை தருவதற்கு மூல காரணமான ஆணவமலம் ஒடுங்குவதற்குரிய பக்குவ காலம் வரும் வரையில பல காலமா உயிர்கள் இறைவன் அருள் நோக்கி வருந்தி கொண்டே இருக்கும். இதுதான் விதி, இதுதான் தாத்பரியம்.
இதைத்தான் ரொம்ப அற்புதமாக கந்தர் சொல்றார். வெண்ணிறிய சொர்க்காதி போகமெல்லாம் துய்ப்பித்து பக்குவத்தால் நல்காரம் சிறிது நன்னுதலும் தர்க்கமிடும் தொன் தொல்நூல் பரசமயந்தோறும் அது அதுவே நல்லூல் என தெரிந்து தெரிந்து நாட்டுவித்து முன்னூல் விரதம் முதலாய பல மெய்த்தவத்தின் உண்மை சரியை கிரியா யோகம் சார்பித்து அருள் பிறகு சாலோக சாமீப சாரூபம் புஷிப்பித்து ஆலோகம் தன்னை அகற்றுவித்து நால்வகையாம் சத்தினிபாதம் தருதற்கு இருவினையும் ஒத்துவரும் காலம் உளவாகி பெத்த மலபரிவாகம் மலபரி பாகம் வருமளவில் பல்நாள் அலமர்தல் கண்ணுற்று அருளினார். இப்படி ஆவது இவ்வாறு இப்படி பிறந்து இறந்து உழவதால பயன் ஏதும் இல்லைங்கிறனால இதனால் ஆவது ஏதுங்கிறார் அடிகளார். இனிமேல் யோசித்திடில் சீசி சீசி குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயும் மாயும் அடியனே. குத்திரம்னா வஞ்சகம், இழிவு, குரூரம், ஏழு. மாயம்னா அறிவு மயக்கத்தை உண்டு பண்ணி அனுபவத்தை தந்து தெளிவிப்பது. மாயனா தோன்றிடுது. இப்படி பிறந்து இறந்து வந்த செய்தியை ஆராய்ந்து பார்த்தோம்னா இந்த பிறவி வெறுக்கத்தக்கதாக தோன்றும். மாழ்நாள் எடுத்த கந்தல் சோறினால் வளர்த்த பொந்தி அப்படின்னு திருப்பூர் அடிகளார் இதை வகுத்து சொல்றார். ரொம்ப அற்புதமா அப்பரோட தேவார பாடல் இருக்கு. நடுவிலா கால் வந்து நடுகும் போது அரிய ஒண்ணாத அடுவன் அஞ்சு போதும் அவ்விதம காற்றல் ஆகேன் படுவன பலவும் குற்றம் பாங்கிலா மனிதர் வாழ்க்கை கெடுவது இப்பிரிவு சீசி கிளர் ஒளிர் சடை நீரே சடை நீரேங்கிறார். பட்டினத்தடிகள் இதே சொல்றார். மானார் விடியை கடந்து ஏறி வந்தன் வாழ்குரு கோணாகி என்னை குடியேற்றிக் கொண்டான் குற்றமில்லை போனாலும் பேரு இருந்தாலும் நற்பேறு இது பொய்யன்று கான் ஆனாலும் இந்த உடம்போடு இருப்பது அருவருப்பேங்கிறார். ஒன்பது நாடி உடுப்பது நான்கு குணம் எண்பது கோடி நினைந்தது நினைந்து எண்ணுவன கண் புதைந்த மாந்தர் குடிவாழ்க்கை மண்ணின் களம்போல் சாந்துணையும் சஞ்சலமேதான் ஔவையார். சித்திரில் ஆடலோடு முத்தமிழ் வானோடு சித்திர ஞானவாதம் கொள்வாய். சித்தின அறிவு, இங்க உண்மை அறிவு அப்படிங்கிற ஞானத்தை குறிக்கிறார். ஞானங்கள் என்று முருகப்பெருமான் திருவடி முத்தமிழிலும் வல்ல பெரியோர்கள் நாள்தோறும் ஓதி வழிபட்டு வராங்க. தமிழில் பாடல் கேட்டருள் பெருமாளுங்கிறார் திருப்புகழ் அடிகளார். தமிழ் அவ்வளவு உன்னதமான மொழி. அதனால தமிழை பற்றி சொல்றார். இறைவனுக்கு இனிய மொழி தமிழ். இதை பல இடங்களில் படிச்சிருக்கோம். முருகனும் தமிழும் பிரிக்க முடியாது. தமிழ் கடவுள் அவன் தான். தமிழ் கடவுளும் குறிஞ்சி கடவுளும் ஆகிய முருகவேள் தமிழ் குடியில் பிறந்தார். தமிழ் அடங்காகிய தமிழ் அடங்காகிய வள்ளிநாயகி தமிழ் முறைப்படி களவியல் மணி நடந்து கொண்டார். அதாவது களவியலுக்கு இலக்கியமாக வள்ளியம்மையாரும் கற்பியலுக்கு இலக்கியமாக தெய்வஞ்சிரமையாரையும் தினமுறம் இருந்து உலகிற்கு இரு இயல்புகளையும் இறைவர் அறிவுறுத்துறார். அதனால அருமை அருமையினும் அருமையான இனிய தமிழை ஈசனுக்கு அர்ப்பணியாம அழிந்து போகின்றவர்களும் பரமலோகிகளும் மகாமூடனுமாகிய பாவிகளை பாடி பரதவிக்கிறத அடிகளார் கண்டிக்கிறார். முருகனை தமிழால் பாடி அந்த மாத்திரிகா புஷ்பமாலை ஞானமர மாலை சாத்தி வழிபட்ட இகம்பரம் ஆகிய ரெண்டு நாளையும் முருகன் வழங்கி அருள் புரிவான். அந்த பரமனை வாழ்த்த கூட வேண்டாம், தமிழால் வைதாலே வாழ வைப்பான். மூடர்களாகிய லோபிகள் என்று சொல்ற தந்தை தாய் தெய்வமே ஆதரிக்கின்ற வள்ளலே ஆண்மையில் இருந்த அர்ஜுனேன்னு என்னென்ன விதமா புகழ்ந்து பாராட்டினா மனம் இறங்கி அரைக்காசும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா செந்தமிழ் தெய்வமாகிய முருகப்பெருமான இலக்கண இலக்கிய கற்பனை கூட ஒன்றும் அழகா பாடணும். பித்தன் பெற்ற பிள்ளை நீலி மகன் தகப்பன் சாமி பெருவயிற்றான் தம்பி பேய் முளை உண்ட கள்வன் மருமகன் குரத்தி கணவன் இயேசுனாலும் இன்னொரு புரியும். அத்துணை கருணை இதுவே எம்பெருமானி.
கம்பை முருகன் பிள்ளை தமிழ்ல இந்த பாட்டு இருக்கு. அத்தன் நீ எனது அருமை அன்னை நீ தெய்வம் நீ ஆபத்து அற்றே அன்பாய் ஆதரிக்கும் கருணை வள்ளல் நீ மாறன் நீ ஆண்மை உள்ள விஜயன் நீ என்று எத்தனை விதம் சொல்லி உலோபரை தந்தமிழ் ஏற்றினும் இரக்கஞ்செய்யார். இலக்கண இலக்கிய கற்பனை கவியால் இறைஞ்சி என ஏத்த வேண்டாம். பித்தனோடு நீலியும் பெருதகப்பன் சாமி பெருவயிற்றான் தம்பி அப்பேச்சி முளை உண்ட கள்வன் மருகன் வேடுவ பெண் மணவன் என்று ஏசினும் சித் சித்தமகள் அருள் செய்யும் என்றே முழக்கல் போல் சிறுவரை முடுக்கியுள்ள செம்பொன் நகருக்கு இனிய கம்பை நகருக்கு இறைவா சிறுவரை முடுக்கியருள் என்பர். பழைய அடியவருடன் இமையவர் கணம் இருபுடையும் மிகு தமிழ் கொடு மறைகொடு பருவ பரவ வரும் மதில் அருணையில் ஒரு விசை வர வேண்டும் அடியார் கொடிய மரம் திருப்புள்ள. பல பல பைம்பொன் பதக்க மாரமும் அடிமை சொல்லும் சொல் தமிழ் பன்னீரோடு பரிமளமின்றி கடப்ப மாலை அணிவோன் என்பார் மலரணி திருப்புள்ள இறைவனுக்கு. இறைவனுக்கு மலர் மாலை சாத்தியபின் பன்னீர் தெளிப்பாங்க, அதனால பரிமளம் மீதிப்படும். கடப்ப மலர் முருகனுக்கு சாத்தியபின் திருப்புழாயை தமிழ் பன்னீர் தெளிக்கணும், அதனால் ஞான வாசனை மீதிப்படும். இதனால் திருப்புகழின் பெருமையை நன்கு உணரணும். பூமாலை சூட்டுதல் கிரிய நெறி, பாமாலை சூட்டுதல் ஞான நெறி. அடுத்து இதில் பல பல இடங்களில் இது பல இடங்களில் இதை பற்றி படிச்சிருக்கோம். அடுத்தது நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிர்த்தமதாடும் ஆறுமுகோனை. நிர்த்தம்னா திருநடனம். இறைவன் உயிர்களில் புரியும் திருநடனம் உயிர்கள் உள்ள ஊனத்தை நீக்குவதால ஊன நடனம்னு நான் சொல்றோம். ஞானத்தை விளைவிக்கிறதுனால ஞான நடனம்னு சொல்றோம். ஞானானந்தத்தை விளைவிப்பதால ஞானானந்த திருநடனம்னு சொல்றாங்க. இறைவன் அன்பு நிறைந்த அடியார்கள் உள்ளத்தை தனக்கு இருப்பிடமாக கொண்டு எழுந்திருப்பவன். நினைப்பவர் மனமே கோயிலாக கொண்டாடினார் அப்பர் பெருமான். திருஞான சம்பந்த பெருமான் அதே சொல்றாரு. அகனமர்ந்த அன்பினராய் அரு அறுவகை செற்று ஐம்புலரும் அடக்கி ஞானம் புகழுடையோர் தம் உள்ள புண்டரிகத்து உள்ளிருக்கும் புராணர் கோயில் தகவுடை நீர் மணித்தளத்து சங்குளவர் சங்கு உழவர்க்கம் திகழ சல சத்தியூழ் மணிவுடைய புன்குமலர் பொறியட்ட மனம் செய்யும் மிழலையாமைங்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். இதுக்கு நான் நிறைய படம் சொல்லிட்டே இருக்கலாம். நம்ம திருக்காலத்து திருப்பூர் சொல்றாரு, நினைத்தார் சித்தத்து உறைவோனுங்கிறார். ஒரு கால் நினைந்திட்டு நினைத்திட்டு இருக்கால் மிகுத்திட்டு உரைப்பார்கள் சித்தத்து உறைவோனுங்கிறார் திருவருணை திருப்பூர்ல. நிஷ்கல ரூபர், நிஷ்கலனா உருவமின்மை தூய்மை, உருவம் இல்லாதவர் சிவபெருமான். பாதி பச்சை உருவம், பச்சைனா பசுமை பச்சை, உருவமில்லாத பரம்பொருள் உயிர்கள் உய்ய கொண்ட திருமேனியில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் என்னும் உமையொரு பாகர் வடிவம் ஒன்று. சிவபெருமான் திருமேனியில பாதிய பச்சை திரும நிற திருமேனியுடைய இரவியார் கொண்டுள்ளார். மூணு நெட்டிலே சூலபாணி அருள்வார். மூன்று நீண்ட இலைத்தலையுடைய சூலாயுதத்தை திருக்கையில தரித்துள்ள சிவபெருமானருடைய புதல்வர் முருகப்பெருமான்கள். திருசூலம் சிவபெருமானோட ஆயுதம். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற மூன்று சக்திகளை குறியும். இது உயிரின் மும்மலங்களை சிதைக்கும் ஆற்றலுடையது. பைத்தலை நீடும் ஆயிரத்தலை மீது பீறு பத்திர பாதம் நீல மயில் வீரா. பைத்தல்னா படத்தை தலையிலுள்ள நாகம். இங்கு ஆயிரம் தலையுடைய ஆதிசேஷனை குறிக்கிறார். பீறுதல்னா கிழித்தல், பத்திரம்னா வாழ். ம் கைத்தளத்து இருந்த வஞ்ச கவடிகை மடிமேல் வைத்து புத்தகம் அழுப்பான் போன்று புரிந்தவர் வணங்கும் போதில் பத்திரம் வாங்கி தான் முன் நினைந்த அப்பரிசை செய்ய மெய்த்தவ வேடமே மெய் பொருள் என தொழுது வென்றார் பெரிய புராணத்தில். பச்சில பூகவாடி சைக்கிள் தாவு வேலூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாள். பூகம்னா பாக்கு மரம், செய்னா வயல். பசுமையான இளம் பாக்கு மரத்தின் பாழைகள் மீது வயலில் உள்ள கயல் மீன்கள் தாவுகின்ற புள்ளிருக்கு வேலூரை தனது இடமாக கொண்டு அமர்ந்தவர் மும்மூர்த்திகளும் தேவர்களும் போற்றும் பெருமையில் மிக்க முருகப்பெருமான்.
அதை சொல்றார். அந்த பெருமான்கிட்ட வேண்டிக்கிறார், முருகா திருவடி இன்பத்தை தந்தருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிறார். ஐம்பது எழுத்தடி இருபது சீரடி வண்ண விருத்த பாடல். இந்த பாடலை திலங்குலையும் மத்தியமாவதிலையும் பாடி திரிசுர ரூபத்தலத்தில் திலங்குலையும் மத்தியமாவதிலையும் பாடும்போது இந்த பாடல் வெளிக்கொணர அனுபவம் சொல்ல ஒண்ணாது. இப்போ அதிகம் பிரபலமாகாத இந்த இந்த பாடலில் அருணகிரி பெருமான் எண்ணற்ற பிறவி எடுத்து மோக போக மாய வாழ்வு வாழ்ந்தழியும் பயன்மையும் இழிவையும் சுட்டிக்காட்டி அந்த பிறவி சொல்ல தான் சிக்கிக்கொள்ளாமல் இருக்குமாறு முருகன் தனக்கு ஞானம் அளித்து முத்தமிழ் வான வாழ்த்தும் ஞான திருவடிகள் தந்து முருகப்பெருமான் தன்னை உய்விக்க வேண்டும் வேண்டுகிறார். சார், பிறவி பிணி தீரும் பெருந்துயர பாடாத ஞானியரும் அருளாளரும் இல்லை. இதுக்கு முன்பே பிறவி நோய் நீங்கிட்ட அருணகிரி பெருமான் பார்த்துக்கும் பல திருப்புகழ் பாடல்களுக்கு பார்த்துட்டோம். அதாவது ஒன்று முதல் ஐந்து வரை அறிவுள்ள உயிரினங்களால் பிறவி துன்பத்தை அனுபவித்தாலும் அதை சிந்தித்து தெரிய முடியாது. இன்பமும் துன்பம் மாறி மாறி வரும் வாழ்க்கை சூழல்ல அதை அதில் ஈடுபட்டுள்ள அறிவுள்ள மனிதனும் கூட இந்த பிறவி பிணியின் தீவிரத்தை உணராமலும் சிந்திக்காமல் வாழ்ந்து மறையலாம். எவ்வளவு கஷ்டமான விஷயம் பாருங்க. ஞானிகளும் அருளாளரும் வாழ்க்கைக்கு வெளியே நின்று அதை பார்ப்பதால் பிறவியின் இழிவும் அது தரும் ஆற்றொண்ணா துன்பமும் அவருக்கு நன்றாக புலனாது. அதை போக்கும் வழியை சிந்தித்துக்கிட்டு அந்த வழியை தாங்களும் சே தேர்த்து தேர்ந்து அது சென்று வென்று மற்றவர்களுக்கும் அதை போதிக்கிறாங்க. திருப்புகழ் ஞானம் பெற்று பிறவிப்பிணி நீங்கி உய்யும் வழியை மானுடருக்கு போதிப்பது முக்கியமான விஷயம். அதுதான் அடிகளார் நமக்கு பண்றார். முருகப்பெருமானே முத்தமிழ் வித்தகர்களில் முதலானவன், முத்தமிழே ஆனவன், தன்னை முத்தமிழால் பாட மிக மகிழ்பவன். திருப்புகழ் முத்தமிழான பாடல்கள். அதனால தான் சொல்றார், தன்னை நித்தம் இடையறாது சிந்தித்து துதித்து போற்றும் அடியார் உள்ளங்களை தன் விருப்பிடம் விருப்பமான உறைவிடமாக கொண்டு அங்கிருந்து கடிநடனம் ஆடுபவன் குகப்பெருமான்னு சொல்றார் இந்த பாட்டில். முருகப்பெருமானுக்கு தன்னை அடியார் உள்ளமே கந்தபுரினும் ஓப்பானது, அதையும் பதிவிடுறார். அடுத்து சிவபெருமான் நிஷ்கல் ரூபர்னு சொல்றார். பார்வதிக்கு பச்சை ஏன்னோ தன்னுடைய பாதி பச்சை நிற மேனியை கொடுத்தது அர்த்தநாரீஸ்வரர்லாம் அந்த பாட்டை சொல்றார். பெருமான் வலம் வரும் நீல மயிலோட பாதத்தை இந்த பாட்டில் பத்திர பாதம்ங்கிறார். மயிலின் உயிர் உகிர்கள் மிக கூர்மையான இருக்கும். மயிலின் பாதத்திற்கு பத்திரமா நொச்சியில் ஓமையாக்குவது புலவரின் வழக்கம். பத்திரம்னா கூரிய வாழ்னு ஒரு பொருள் உண்டு. எனவே ஒரு சொல்ல இரு ஓமைகளை மயிலின் பாதத்திற்கு இந்த பாடல் அருணகிரி பெருமான் காட்டுறது கற்பனையின் கவித்துவத்தின் உச்சம். மாய மாயை என்னும் சொல்லாட்சியின் மூலம் மாயமே ஆன வாழ்க்கை பிறவி என்பது மிக அழகாக அருணகிரி பெருமான் வர்ணிக்கிறார். வாழ்க்கைக்கு மாயை என்றே பெயரிட்ட முன்னோர்களின் சொல்லாக்க திறனை சொல்ல முடியுமா? நீர்வளமும் நிலவளமும் ஆன்மவளமும் தெய்வீகமும் திகழும் புள்ளிற்கு வேளூர் எழுந்திருக்கும் செல்வமுத்துக்குமரன் மூவர்க்கும் தேவர்க்கும் தம்பிரான். எனவே அவர்கள் யாவரும் போற்றி வணங்கும் வண்ணம் அந்த திருத்தலத்தில் அவன் ஓப்போடு எழுந்தருளி விண்ணவர்க்கும் மன்னவர்க்கும் முதல் மூன்று முன்னவர்க்கும் அருள்பாலிக்கிறான் அருள்பாலிக்கிறான் நம் பெருமான்னு இந்த பாடல் அருணகிரி பெருமானை கொடுத்தார். இந்த அற்புதமான பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திலும் புள்ளிருக்குவேளூர் அமர் பெருமாள் முத்துக்குமார் சுவாமி திருப்பாத்திலும் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமாவும் குரு அருணா பெருமான் திருவிழா சரணம் சரணம் எல்லாம் வல்ல பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாசன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரம்.